Hello friends, welcome to Global Public Service channel.
நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் தள்ளுவண்டியில் உணவு விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கான உரிமத்தை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடை மூலமாக உணவு வந்து விற்பனை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபுட் லைசன்ஸ் கம்பல்சரி வாங்கணும் அப்படின்ற மாதிரி உணவு பாதுகாப்புத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. தள்ளுவண்டியில் உணவுப் பொருட்களை வைத்து விற்பனை செய்யும் உரிமையாளர்கள் முறையாக உணவு பாதுகாப்புத்துறை விதிகளின்படி உரிமத்தை பெற்றிருக்க வேண்டும். பானிபூரி, வடை, சூப், சிக்கன் பக்கோடா உள்ளிட்டவற்றை விற்பனை செய்யும் கடை உரிமையாளர்களுக்கு உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக அல்லது இ சேவை மையங்கள் மூலமாக இலவசமாக உணவு உரிமத்தை பெற்றுக்கொள்ள அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு பாதுகாப்புத்துறையின் உரிமம் பெறாத கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் தள்ளுவண்டி மூலமாகவும் நீங்கள் உணவு விற்பனை செய்கிறீங்க, அது எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ நார்மலாக வந்து பார்த்தா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பானிபூரியாக இருக்கட்டும், ஏதாச்சும் வந்து சிக்கன் ஸ்டால் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி அதுக்கு நீங்கள் வந்து உரிமம் வாங்கியிருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி தவறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அல்லது உங்கள் அந்த கடையை வந்து பார்த்தா ரத்து செய்வோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இதில் இலவசமாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாரி இசேவை மையம் மூலமாக அதுக்கான ஆப்ஷன்ஸ் இன்னும் கொடுக்கல. அப்ளை பண்ணுறவங்க அந்த ஃபுட் சேஃப்டிக்கான வெப்சைட் இருக்க பாருங்கள், அதில் போய்ட்டு தான் அப்ளை பண்ண முடியும். அதுவும் நீங்கள் நூறுரூபா ஆன்லைன் மூலமாக பே பண்ணி பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் இப்போ வரைக்கும் இருக்குது. பட் வருது இசேவை மையத்தில் வருது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். எப்படி இந்த லைசன்ஸ் வாங்குறது அதை பற்றி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு கம்பல்சரி நீங்கள் தள்ளுவண்டி உரிமையாளர்கள் ஃபுட் சேஃப்டிக்கான லைசன்ஸ் கம்பல்சரி நீங்கள் வாங்கி தான் ஆகணும். இதான் உங்களுக்கான அஃபிஷியல் வெப்சைட், அதாவது எஃப்எஸ்எஸ்ஐக்கான லைசன்ஸ் வாங்குறதுக்கான வெப்சைட்டு தான். இதில் போயிட்டு ஜென்ரலை கொடுத்துட்டு ஸ்டேட் கேட்டிருப்பாங்க, தமிழ்நாடு வந்து சைட் பண்ணிக்கோங்க. சைட் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு மேனுஃபேக்சராக, ரீட்டெய்லராக, ட்ரேடாக, ஃபுட் சர்வீசஸாக அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன ஆப்ஷனோ அதை நீங்கள் வந்து கொடுத்துட்டு இதில் வந்து உங்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க பாருங்கள். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பெட்டு ரீட்டைலர் கொடுத்துருக்காங்க, அதேமாரி ஹேக்கர் அந்த மாதிரி, அப்புறம் ஃபுட் வெண்டிங் எஸ்டா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் கூட நீங்கள் வந்து சைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா செக் பண்ணி பார்த்து தள்ளுவண்டியில் இருக்கவங்க தாராளமாக இந்த ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க.
இதில் வந்து பாருங்கள், இந்த ஆப்ஷன் அந்த ஃபுட் வெட்டிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்குது பாருங்கள். Involved in preparing freshly prepared food with temporary or no seating arrangement. இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தாபா மாரி இருக்குது, போர்டிங் ஹவுஸஸ் சர்விங் ஃபுட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோம் பேஸ்டு கேட்டீன் தாபாவாலா, அதுக்கப்புறம் பர்மனன்ட் டெம்பரரி ஸ்டால் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாரி ஃபுட் ஸ்டால், இதெல்லாமே உங்களுக்கு இந்த ஆப்ஷனில் தாங்க வரும். ஸோ இதில் தான் நீங்கள் பயன்படுத்தி கீழே கொடுத்துருக்காங்க. Turn over more than twelve lakh annual, அதாவது ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே வந்து நீங்கள் டர்ன் ஓவர் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் ஸ்டேட் லைசன்ஸ் வாங்குற மாரி இருக்கும். பட் உங்களுக்கு வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வருது அப்படின்னா ஸோ உங்களுக்கு turn over up to twelve lakh கொடுத்தீங்க அப்படின்னா பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் கொடுத்தா போதுமானது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பார்த்தா ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க எலிஜிபிள் என்ன அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் டேரெக்டாக அப்ளை பண்ணுற பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு ஸோ நீங்கள் உங்கள் கம்பெனி நேம் என்ன, ஸோ இண்டிவிஜுவலாக இருக்கீங்களா, பார்ட்னராக, ப்ரொப்ரேட்டராக அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவல் கொடுத்துட்டு பேன் நம்பர் கேட்டிருக்காங்க. பேன் நம்பர் கொடுங்க. ஆதார் நம்பர் வந்து அவசியம் இல்லை, இருந்தால் கொடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ், ஸோ அந்த ப்ரீமைசஸ் நீங்கள் வந்து அந்த ஃபுட் ஸ்டால் வந்து தள்ளுவண்டி கடை எங்கே வச்சுருக்கீங்க அதுக்கான அட்ரஸ் பற்றி கேட்டிருக்காங்க. அதேமாரி எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எந்த சப் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, எந்த வில்லேஜ், பின்கோடு எல்லாமே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கரஸ்பாண்ட் அட்ரஸ் இதில் உங்களுடைய அட்ரஸை வந்து என்ட்ரு பண்ணிட்டு கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு எத்தனை வருஷத்துக்கு உங்களுக்கு வேணுமோ அத்தனை வருஷத்துக்கு நீங்கள் வந்து சைட் பண்ணிக்கலாங்க. சைட் பண்ணிட்டு எந்தமான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றத இதில் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நிறையா கொடுத்துருக்காங்க. டெய்ரி ப்ராடக்டாக, இல்லை வந்து பார்த்தா ஃபேட் அண்ட் ஆயிலாக, இல்லை வந்து பார்த்தா ஐசஸ் பண்ணுறதா, ஃப்ரூட் வெஜிடபிள்ஸாக அந்த மாதிரி நிறையா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பேக்கரி ப்ராடக்டாக, மீட் அண்டு மீட் ப்ராடக்டாக அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன ஃபுட் ப்ரிப்பேர்டு ஃபுட்னால் நீங்கள் ப்ரிஃபர்டு ஃபுட் வந்து கொடுத்துக்கலாம். அதாவது இந்தியன் ஸ்வீட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுமோ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ நம்ம ப்ரிப்பேர்டு ஃபுட்டோடு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டு இன்னொரு இன்ஃபர்மேஷன்ஸ் வேறு ஃபுட் பண்ணுறீங்க அப்படின்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிவிட்டு எப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, வாட்டர் சப்ளை எங்கேருந்து வருது, ஸோ உங்களுக்கு பவர் சப்ளை எங்கேருந்து வருது, அதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் கேட்பாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த தள்ளுவண்டி ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு ஐடென்டி ப்ரூஃப் டாக்குமெண்ட்டை கொடுத்து அப்லோட் பண்ணிட்டு நூறுரூபா பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸருக்கு அப்ளிகேஷன் போய்டும். அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அப்ரூவல் கொடுத்துருவாங்க. இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். ஜென்ரலாக இப்போதைக்கு இதை செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நார்மலாக ஃபுட் லைசன்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது அதுக்கு வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். லிங்கை டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்டு அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.